வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? அப்போது இந்த கதை உங்களுக்கு தான். அப்படி என்ன இந்த பதிவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய முழு ஸ்டோரியும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கடவுள் உங்களை காப்பாற்றுவாரா மாட்டாரா, கடவுள் யாருக்குமே வந்துட்டு நேரடியாக உதவி செய்வாரா இல்லை இன்னொரு மூலமாக உதவி செய்வாரா அப்படின்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். சரி, வாங்க கதைக்குள்ளே போவோம். என்னதான் வந்துட்டு கடவுள் மீது வந்துட்டு அதிக பக்தி இருந்தாலும் கடவுளே நமக்காக வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு இறங்கி வருவார் அப்படின்னு கண்மூடித்தனமாக இருப்பது வந்துட்டு ரொம்ப தவறு. ஏன்னா கடவுள் அதாவது கடவுள் தன் பக்தர்களை வந்துட்டு யாராச்சும் அதாவது யாரான ஒரு மூலமாக நிச்சயம் காப்பாற்றுவார். அப்படி அவர் தர்ற வாய்ப்பை வந்துட்டு பயன்படுத்திக் கொள்வது தான் நம்முடைய சாமர்த்தியமும் அதை புரிஞ்சு கொள்ள வேண்டியது நம்முடைய கடமையும் கூட. அப்படி ஒரு நாள் ஒரு கிராமத்தில் வந்துட்டு ஒரு கடவுள் மேலே அதீத பக்தி கொண்ட ஒரு மனிதர் ஒருத்தர் இருந்தார். எப்போதுமே வந்துட்டு கடவுளை வந்துட்டு வேண்டிக்கிட்டேவும் கடவுள் நினைப்பாகவே வந்துட்டு இருந்தார் ஒருத்தர், கடவுள் பக்தி கொண்ட ஒருவர். அப்படி ஒரு நாள் வந்துட்டு அந்த கிராமத்தில் வந்துட்டு மழை, புயல், வெள்ளம்னு ஏகப்பட்ட மழை வெள்ளங்கள் வந்துட்டு ஏற்படுது. இதை பார்த்த அந்த கிராம மக்கள் எல்லாருமே வந்துட்டு மழை அதிகமாக பெய்யுது, அதனால் நம்ம வந்துட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு நம்ம காலி செஞ்சு விட்டு போயிடணும் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் முடிவெடுத்து அந்த இடத்த வந்துட்டு காலி செஞ்சுட்டு போகிறாங்க. அப்போது வந்துட்டு அந்த கடவுள் பக்தர் இருக்கார்ல, அவரை வந்துட்டு ஒரு மனிதர் வந்துட்டு, பாப்பா மழை வந்துட்டு நிற்கிற மாதிரி தெரியல, அதனால் நம்ம ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே வந்துட்டு அந்த கடவுள் பக்தர் உள்ளவர் வந்துட்டு என்னைய வந்துட்டு கடவுள் வந்து பார்த்துக்குருவாரு, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நேரம் போக போக மழையோடைய அளவு குறையவே இல்லை, தண்ணியோடைய அளவும் கூடிக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிற ஒரு இடுப்பளவுக்கு தண்ணி வந்துடுது. அப்படிங்கிற வந்துட்டு ஊர் மக்கள் காலி பண்ணி போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்துட்டு படகுல வந்து போகிறாரு. படகுல போகும்போது அப்படிங்கிற அந்த மனிதரை பார்க்குறாரு. ஐயா வாங்க, மழை நிற்கிற மாதிரி தெரியல, மழை இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்குது, நம்ம பாதுகாப்பு இடத்துக்கு போயிடுவோம், வாங்க என்னுடைய படகுல வந்துருங்க, உங்களை பாதுகாப்பாக கொண்டு போய் சேஃப்டியாக விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அந்த பக்தர் வந்துட்டு, இல்லை இல்லை, என்னைய வந்துட்டு கடவுள் எப்படி என்னைய காப்பாற்றிடுவார், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறார்.
நேரம் போக போக அவருக்கு வந்துட்டு ஒரு கழுத்தளவுக்கு தண்ணி வந்துடுது. ஒரு பேரிடர் காலம் ஏற்பட்டுருது. அப்போக்கெல்லாம் வந்துட்டு பேரிடர் காலத்தில் வந்துட்டு ஹெலிகாப்டர் மூலமாக மக்களை சேவ் பண்ணுறதுக்காக வேண்டி ஹெலிகாப்டரில் வந்து காப்பாற்ற வராங்க. அப்போங்கள அந்த கடவுள் பக்தரையும் பார்த்துட்டு கயிறை போட்டு, ஐயா இதில் ஏறி இருங்க, மழை நிற்கிற மாதிரி தெரியல, சீக்கிரம் பாதுகாப்பான இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை நீங்கள் போங்க, நான் என்னை கடவுள் பார்த்துக்குருவாரு, சேஃப்டி என்னை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி போகும்போது கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அந்த மனிதர் வந்துட்டு இறந்து போயிடுறாரு. உடனே வந்துட்டு இறந்து போன அந்த மனிதர் வந்துட்டு மேலே போயிட்டு கடவுள்கிட்ட போய் கேட்குறாரு, ஊருக்கெல்லாம் கெட்டது செஞ்சவன், குடியாரன், இப்படி ஏகப்பட்ட கெட்டது செஞ்ச மனிதர்கள் எல்லாருமே வந்துட்டு காப்பாத்தினியே, என்னையே ஏன் காப்பாற்றலை அப்படின்னு அந்த மனிதர் வந்துட்டு கடவுள்கிட்ட போய் முறையிடுறாரு. உடனே கடவுள் வந்து சொல்கிறாரு, உன்னை முதல்ல வந்துட்டு ஒரு மனிதன் மூலமாக காப்பாற்றணும்னு நினச்சி ஒரு மனிதன் அனுப்புனேன், அதுக்கப்புறம் ஒரு படகு அனுப்பி உன்னை காப்பாற்றணும்னு நினச்சேன், அதுக்கப்புறம் ஒரு ஹெலிகாப்டரையும் அனுப்பி உன்னை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு நினச்சேன். ஆனால் நீ அந்த வாய்ப்பெல்லாம் தவற விட்டுட்ட, தவற விட்டு நீ இறந்து போயிட்ட, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், கடவுள் என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு அந்த மனிதர்கிட்ட சொல்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன், எப்பயுமே வந்துட்டு கடவுள் வந்துட்டு யாருக்கும் நேரடியாக வந்துட்டு நல்லது செய்ய மாட்டார். யாராவது ஒரு மனிதர் மூலமாக தான் வந்துட்டு கடவுள் நல்லது செய்வார். அதை நம்ம தக்க முறையில் பயன்படுத்திக்கிட்டு அதை பிடிச்சி நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த கதையுடைய இந்த பதிவுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.